அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது முக்கியமான சமூக இயக்கங்கள், அதை தோற்றுவித்தவர்கள் யார் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் இந்த டாபிக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எக்ஸாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நிச்சயமாக இதுலேருந்து இரண்டு மதிப்பெண்கள் உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒன்று அல்லது இரண்டு மதிப்பெண் உங்களுக்கு நிச்சயம் அப்படின்னு நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இயக்கம் ஆரம்பித்தவங்க யார் அப்படின்னு பார்க்க போகிறோம், அதை வருஷம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், பிரம்ம சமாஜம். இதை ஆரம்பித்தவர் யாருன்னா ராஜாராம் மோகன் ராய் அவர்கள். ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில், ஓகேங்களா, ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டில் ஸ்டார்ட் பண்ணார். பிரார்த்தனை சமாஜம், இதை வந்து ஆத்மராம் பாண்டுரங் அவர்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆத்மராம் பாண்டுரங் அவர்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்டுச்சு. விதவை மறுமண சங்கம், இதை ஆரம்பித்தது மகாதேவ் கோவிந்த் ரானடே அப்படிங்கிறவர் தான் ஆரம்பிச்சிருக்காரு. மகாதேவ் கோவிந்த் ரானடே அப்படிங்கிறவர் ஆரம்பிச்சிருக்காரு. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஓராம் வருடம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. புனே சர்வஜனிக் சபா அப்படிங்கிறத மகாதேவ் கோவிந்த் ரானடே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதாம் ஆண்டு. தக்கான கல்விக் கழகம், இதை ஆரம்பித்ததும் மகாதேவ் கோவிந்த் ரானடே அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா மகாதேவ் கோவிந்த் ரானடே அவர்கள் விதவை மறுமண சங்கம், புனே சர்வஜனிக் சபா, தக்கான கல்விக் கழகம். ஓகேங்களா? அதை நான் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஆரிய சமாஜம். ஆரிய சமாஜம் சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தாம் வருடம். அடுத்தது பிரம்ம ஞான சபை. இந்த பிரம்ம ஞான சபையை ஹச் பி பிளவாட்ஸ்கி மற்றும் கர்னல் ஹச் எஸ் ஆல்காட் இவங்க ரெண்டு பேரும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பிரம்ம ஞான சபையை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கியிருக்காங்க. அடுத்து பாருங்க, சத்திய சோதக் சமாஜ். சத்திய சோதக் சமாஜ் அப்படிங்கிற இதை வந்து ஜோதிபா பூலே அவர்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் அப்படிங்கிற அமைப்பை நாராயண குரு அவர்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் அப்படிங்கிற அமைப்பை. சாதுஜன பரிபாலன சங்கம், சாதுஜன பரிபாலன சங்கம் அப்படிங்கிறத ஐயன் காளி அவர்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஐயன் காளி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் வருடம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அலிகார் இயக்கம், இதை ஸ்டார்ட் பண்ணது சர் சையத் அகமத் கான். சர் சையத் அகமத் கான் அவர்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த வினா, ரகுனுமாய் மத் மத்தியசனன் சபா. ஓகேங்களா? அதாவது பார்சிகளின் சீர்திருத்த சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரகுனுமாய் மத் மஜ்தியஸ்னன் சபா அப்படின்னு சொல்லுவாங்க, பார்சிகளின் சீர்திருத்த சங்கம். இதை வந்து பர்துன்ஜி நவ்ரோஜி பர்துன்ஜி நவ்ரோஜி அப்படிங்கிறவர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஓராம் வருடம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இயக்கம் அப்படின்னு சொல்லலாம், நாம்தாரி இயக்கம். இதை பாபா ராம்சிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. நாம்தாரி இயக்கத்தை பாபா ராம்சிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. நிரங்கரி இயக்கம் இதை ஸ்டார்ட் பண்ணது பாபா தயால்தாஸ் அவர்கள். நிரங்கரி இயக்கத்தை பாபா தயால்தாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை வந்து ராமலிங்க சுவாமிகள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் ஸ்டார்ட் பண்ணாங்க. சமத்துவ சமாஜம் இதை ஸ்டார்ட் பண்ணது வைகுண்ட சாமிகள். ஓகேங்களா? இந்த மாடு கத்துறதை கணக்கில் எடுத்துக்காதீங்க, நம்மளால் கட் பண்ணவும் முடியாது அது கத்துறதை. வைகுண்ட சாமிகள் இதை வந்து அவர் ஆரம்பித்தது சமத்துவ சமாஜம் அப்படிங்கிறது தான். அடுத்து பாருங்க, அத்வைதானந்தா சபா. அத்வைதானந்த சபா அப்படிங்கிறத அயோத்திதாச பண்டிதர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. திராவிடர் கழகம் அப்படிங்கிறத ஜான் திரவியம் மற்றும் அயோத்திதாச பண்டிதர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஜான் திரவியமும் அயோத்திதாச பண்டிதரும் திராவிடர் கழகம் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எப்போ? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில். அடுத்து அயோத்திதாசர் ஸ்டார்ட் பண்ணதுன்னா திராவிட மகாஜன சபை. திராவிட மகாஜன சபை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. சாக்கிய பௌத்த சங்கம் அப்படிங்கிற அமைப்பை அயோத்திதாச பண்டிதர் ஸ்டார்ட் பண்ணார். சாக்கிய பௌத்த சங்கம் அப்படிங்கிறத. ஸோ இதோட இந்த இருபதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. இதுபோல் தொடர்ந்து முக்கியமான டாபிக்ஸை உங்களுக்காக தொகுத்து வழங்க போகிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி. ஸோ இந்த மாடு கத்துறது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தொழுவம் இருக்குது, அது கத்திக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோக்குள்ளேயும் அது கத்த தான் செய்யும், அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நன்றி.